வைகுந்த காலத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். அன்பின் ஆணஞ்சு அமைந்து உடன் ஆடிய என்பின் ஆணை உரித்து களைந்தவன் அன்பிலானை அம்மானை அல்லூரிய அன்பினால் நினைந்தார் அறிந்தார்களே. அன்பிலாலந்துறை பெருமானை யார் அறிய முடியும் அப்படின்னா, அன்பின் ஆண் அஞ்சி அமைந்து உடன் ஆடிய பஞ்சகவ்ய அபிஷேகத்தை மிக அன்போடு செய்து கொண்டவனும், எலும்பு கூட போகும்படியாக யானையுடைய தோலை உரிச்சி போர்த்தி கொண்டவனும், அதான் என்பின் யானை, யானையை எலும்பு கூடாக மாட்டிட்டார் சாமி. அந்த தோலை உரித்து மேலே போத்திக்கிட்டார். மீதி இந்த யானை வெறும் எலும்பு கூட போயிட்டு உரித்து களைந்தவன் அன்பிலானை, அன்பிலுங்கிற ஊரில் இருக்கக்கூடிய சாமியை அம்மானை தலைவனை அல்லூரிய அன்பினால் நினைந்தார் அறிந்தார்களே. அல்லூரினா மிகவும் மனம் உருகி, மனசு உருகி நினைக்கக்கூடியவங்க தான் சாமியை அறிந்தவர்கள். அந்த அன்பில் ஆலந்துறை கோவிலில் இருக்கக்கூடிய சாமியை யார் அறிவார்கள்னா, உருகி நினைக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த சாமி தன்னை யாருன்னு காட்டுவார் அப்படிங்கிறத திருநாவுக்கரசர் அருளி செய்திருக்கார்.